இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இந்திய குடிமைப்பணி தேர்வில் அகில இந்திய அளவில் எழுநூற்று தொன்னூற்று ஆறாவது இடத்தை பிடிச்சு சாதனை படைச்சிருக்காரு திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்த ஓவியா அவர்கள். இவருடைய தந்தை திரு கருப்புசாமி அவர்கள் சிறு வியாபாரம் செய்துட்டு வராங்க. தாயார் திருமதி செல்லம்மாள் ஒரு இல்லத்தரசி. ஓவியா தனது பள்ளிப்படிப்பு முழுவதும் பழனியில் உள்ள தேவி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில படிச்சிருக்காரு. பின்னர் தனது இளம் அறிவியல் வேளாண்மை பட்டப்படிப்பை கிள்ளிக்குளத்தில் உள்ள வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் படிச்சிருக்காரு. ஓவியா, உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் சார்பா வாழ்த்துக்கள். உங்களை பத்தி ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்களேன் ஓவியா.
என்னோட நேட்டிவ் பழனி. நான் டுவெல்த் வரைக்கும் ஸ்கூலிங் பழனியில் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் two thousand fourteen to eighteen என்னோட agriculture graduation from Agriculture College and Research Institute கிள்ளிக்குளமில் பண்ணேன். என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்ட்னா என்னோடய அப்பா வந்து கடை வச்சுருக்காங்க, அம்மா house wife. So two thousand எயிட்டீனில் என்னோடய கிராஜுவேஷன் முடித்த அப்புறமா நான் Civil Services ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். இது வந்து என்னோடய fourth attempt and first interview. So two thousand எயிட்டீனில் ஸ்டார்ட் பண்ணேன் அண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அந்த என்டையர் ப்ராசஸ் முடிஞ்சிருக்கு.
நீங்க இந்த குடிமைப்பணி தேர்வு எழுதலான்னு எப்ப முடிவு பண்ணீங்க?
எனக்கு Civil Services எழுதலான்னு இனிஷியலாகவே கொஞ்சம் ஒரு ஐ மீன் ஒரு ஆசை இருந்துச்சு. பட் அது காலேஜ் ஃபைனல் இயரில் ஃபைனல் செமஸ்டரில் தான் கொஞ்சம் சீரியஸாக அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அப்போ இருந்து தான் சிவில் சர்வீசஸ்னால் என்ன, அதோட எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, எப்படி படிக்கணும், அந்த மாதிரி சில பேசிக் ஐடியாஸ் மட்டும் ஃபைனல் இயரில் கொஞ்சம் பார்க்க ஆரம்பித்தேன்.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகளாக உங்களை தயார் செஞ்சீங்க? இந்த தேர்வு தவிர வேற ஏதாவது தேர்வு எழுதுனீங்களா ஓவியா?
இந்த எக்ஸாம்க்காக ஃபுல் ஃப்ளெஜ்ட் ப்ரிப்பரேஷனை நான் காலேஜ் முடிச்சு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ டூ தௌசண்ட் எயிட்டீன் ஜூலையில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா இனிஷியலாக ஒன் இயர் வந்து இந்த எக்ஸாம் எழுதும்போது மற்ற எக்ஸாம்ஸும் எழுதிட்டுருந்தேன். அது பெருசாக கிளிக் ஆகலை. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து பேங்கிங் எக்ஸாம் எழுதும்போது அதில் ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆச்சு, பட் மெயின்ஸ் கிளியர் ஆகலை. வேறு எக்ஸாம்ஸ் பெருசாக பெருசாக நான் எதுவும் எழுதலை. டுவெண்ட்டி த்ரீல வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எழுதினேன் அண்ட் ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆச்சு. But T N P S C mains and U P S C mains வந்து ஒரு ரொம்ப ஒரு ஷார்ட்டான டைம் இன்டர்வலில் தான் வந்துச்சு, ஒரு தேர்ட்டி டேஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதனால நான் அங்கே மெயின்ஸ் அட்டன் பண்ணாமல் யூபிஎஸ்சி மெயின்ஸ் மட்டும் தான் அட்டன் பண்ணேன். வேறு எந்த எக்ஸாம்ஸும் நான் பெருசாக எழுதலை.
வேற ஏதாவது வேலை பார்த்தீங்களா? வேலை பார்த்த அனுபவம் இருக்கா? வேலை பார்த்துக்கிட்டே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செய்தீர்களா?
இல்லை, நான் வெளியில் எங்கேயும் வேலை பார்க்கல. நான் ஃபுல் டைமாக ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு மட்டும்தான் இருந்தேன்.
நீங்களே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்களா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
நான் ஒன் இயர் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும் சென்னையில் சங்கர் IAS அகாடமியில் வந்து படித்தேன். ஸோ அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து நான் பழனிக்கு ஷிஃப்ட் ஆகிட்டேன். ஸோ ஃபுல்லாக ஆன்லைனில் மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஸோ ப்ரிலிம்ஸ்க்கு டெஸ்ட் சீரீஸ் அப்படின்றப்போ சங்கர் IAS அகாடமியில் தான் இயர் ஆன் இயர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தேன். மெயின்ஸுக்கு பெருசாக எந்த டெஸ்ட் சீரீஸும் எடுத்துக்கல. மெயின்ஸ் கிராஷ் கோர்ஸ் மட்டும் ப்ரிலிம்ஸ் முடித்து செலக்டட் கேண்டிடேட்ஸ்க்கு சில இன்ஸ்டியூட்ஸில் கொடுப்பாங்க. ஸோ அங்கே மட்டும் என்ரோல் என்ரோல் ஆனேன். அப்புறம் மார்க் இன்டர்வியூஸ்க்கு வந்து சென்னையில் ஒரு நாலஞ்சு இன்ஸ்டியூட்ஸில் கைடன்ஸ் எடுத்துக்கிட்டேன்.
ஒருத்தர் வீட்டில் இருந்து கொண்டே சுயமாக இந்த தேர்வுக்கு தயார் செய்து வெற்றி பெற முடியுமா? பயிற்சி நிறுவனத்தில் சேரணுங்கிறது அவசியமா?
இது வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலை பொறுத்து வேரி ஆகும். லைக் சில பேர் வந்து வீட்டில் இருந்தே படித்து கிளியர் பண்ணலாம், சில பேர் வந்து இன்ஸ்டியூட்ஸை டிபெண்ட் பண்ணி படித்து தான் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் பேஸ்டாக தான் இருக்கும்.
வேலை செஞ்சுக்கிட்டே படிக்க முடியுமா?
எனக்கு பர்சனலாக அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. பட் நிறையா பேர் வேலை செஞ்சுட்டே கிளியர் பண்ணுறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அது வந்து பாசிபிள் தான். கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி ஒரு பர்டிகுலர் டைம் வச்சு நம்ம அதுக்குள்ளே படிக்கணும் அப்படின்னு நினச்சி அதுக்கு ஒர்க் பண்ணால் I think it is definitely possible தான்.
உங்களுடைய விருப்ப பாடங்கள் என்ன? அதை எவ்வாறு முடிவு செஞ்சீங்க?
என்னோடய ஆப்ஷனல் வந்து ஹிஸ்ட்ரி. ஸோ என்னோடய கிராஜுவேஷன் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் தான். பட் இருந்தாலும் ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் அந்த புக்ஸ் எடுத்து படிக்கிறதுல எனக்கு பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இனிஷியலாக ஒரு ஸ்டாண்டர்ட் புக்ஸ்லேருந்து படித்து ஸோ இன்னொரு சப்ஜெக்ட் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தப்போ ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கான ஸ்டாண்டர்ட் புக்ஸ் வந்து அவைலபிலிட்டியும் நிறையா இருந்துச்சு, ஈஸியாக ரெஃபர் பண்ணுற மாதிரியும் இருந்துச்சு. ஸோ அதனால நான் ஹிஸ்ட்ரி ப்ரிஃபர் பண்ணேன்.
உங்களுடைய நேர்முக தேர்வு எப்படி இருந்தது? அதற்கு உங்களை எப்படி நீங்க தயார்படுத்திக்கிட்டீங்க?
என்னோடய இன்டர்வியூ வந்து ஓகே நல்லா தான் இருந்துச்சு. அரௌண்ட் டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் வந்து நடந்துச்சு. இன்டர்வியூக்கு வந்து ப்ரிப்பரேஷன் நான் மாக் இன்டர்வியூஸ் தான் நிறையா எடுத்துக்கிட்டேன், both online and offline. Offline வந்து மெயின்லி சென்னையில் நிறையா academies like Shankar I A S academy, Dayanand Anglo Vedic, Aram I A S academy, King Makers I A S academy and state கவர்மெண்ட்டோட ஒரு மாக் இன்டர்வியூ பேனலும் நடக்கும், அதை அட்டன் பண்ணேன். இப்படி தான் என்னோடய இன்டர்வியூக்கு வந்து ப்ரிப்பரேஷன் இருந்துச்சு.
நீங்க இந்த தேர்வுக்கு எப்படி உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்கன்னு உங்களுடைய அனுபவத்தை நீங்க தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட விவரமா சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதும் இளைஞர்களுக்கு அது மிக்க உதவியா இருக்கும்.
ஸோ இந்த எக்ஸாமுக்கு நான் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து நைன்டீன் வரைக்கும் ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் என்ரோல் பண்ணி படித்தேன். ஸோ சென்னை சங்கர் IAS அகாடமியில் தான் என்னோடய ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸ் ஃபவுண்டேஷன் ஃபுல்லாகவே அங்கே தான் பண்ணினேன், இன்க்ளூடிங் ஆப்ஷனல். ஸோ அவங்க வந்து ஒரு கிளியரான பேசிக் ஃப்ரேம் ஒர்க் வந்து நம்மளுக்கு கொடுத்துடுவாங்க. யூபிஎஸ்சி இப்படி தான் அப்ரோச் பண்ணணும், ஸோ அதில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் படிக்கணும், எந்த மாதிரி புக்ஸ் ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருந்துட்டு எனக்கு எது வேணுமோ அதை மட்டும் க்யூரேட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை படித்தேன். அது இல்லாமல் அங்கே இல்லாத கண்டென்ட்ஸ் வந்து வெளியில் நம்மளுக்கு ஏதாவது ஆன்லைன் மெட்டீரியலில் கிடச்சிதுன்னா அதை வந்து அது கூட ஆட் பண்ணிட்டேன். ப்ரிலிம்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு ஹிஸ்ட்ரி வந்து நம்ம நார்மலாக என்சிஆர்டி படிக்கிறோம், அதே மெட்டீரியல்ஸ் தான் ரெஃபர் பண்ணேன். அலாங் வித் that வந்து மாடர்ன் இந்தியாவுக்கு ஸ்பெக்ட்ரம் யூஸ் பண்ணேன். அப்புறம் ஹிஸ்ட்ரி வந்து என்னோடய ஆப்ஷனல், ஸோ அதுக்கு தனியாக ப்ரிலிம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இல்லை. அடுத்து ஜியாகிரஃபிக்கு வந்து N C E R Ts plus G C Leong book and என்விரான்மெண்ட்டுக்கு வந்து Shankar I A S book, science and டெக்னாலஜிக்கும் சங்கரோட கிளாஸ் ரூம் மெட்டீரியல் ப்ளஸ் ஃபைனலாக நமக்கு கிடைக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் கம்பைலேஷன் வந்து யூஸ் பண்ணேன். இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ்க்கும் வந்துட்டு ஃபைனல் கரண்ட் அஃபேர்ஸ் கம்பைலேஷன் மட்டும்தான் பார்த்துட்டேன். பாலிட்டிக்கு வந்து லக்ஷ்மிகாந்த் வந்து யூஸ் பண்ணேன். சிசாட்டுக்கு வந்துட்டு நம்மளோட own material along with institute material follow பண்ணோம். நம்மளோட ஓன் மெட்டீரியல்னால் நீங்கள் அகெயின் உங்களுக்கு சிசாட் வீக்காக இருந்துச்சு அப்படின்னா என்சிஆர்டிஸ் ஒரு செவன்த், எயித், நைன்த், டென்த் வந்து நம்ம பண்ணலாம். நான் வந்து எயித், நைன்த், டென்த் என்சிஆர்டிஸ் வந்து கொஞ்சம் சிசாட்க்கு எனக்கு எந்த சாப்டர்ஸ் வந்து டிஃபிகல்ட்டாக இருந்துச்சோ அதுக்கு வந்து யூஸ் பண்ணேன். மெயின்ஸுக்கு வந்துட்டு நம்ம ப்ரிலிம்ஸில் என்ன படிக்கிறோமோ அதையே கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒரு அனாலிசிஸ் ஓரியன்டாக நம்ம படிக்கணும். இதில் வந்து அடிஷ்னலாக நம்ம படிக்கிறது internal security, society, social issues and ethics இருக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு எந்த மெட்டீரியல் வந்து நமக்கு படிக்க கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது பேஸ் பண்ணி நம்ம சூஸ் பண்ணிக்கணும். எத்திக்ஸ் வந்துட்டு நான் அந்த லெக்சிகான் அப்படின்ற புல் புக் வந்து பேஸ் மெட்டீரியலாக வச்சுக்கிட்டேன். இது கூட வந்து விஷனோட வேல்யூ அடிஷன் மெட்டீரியல்ஸ் அண்ட் ஃபோரமோட ரெட் புக் வந்து எங்கே எனக்கு கண்டென்ட் பத்தலை, எனக்கு புரியலை அப்படின்ற மாதிரி இருக்கோ அங்கே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா சொசைட்டி அண்ட் சோஷியல் இஷ்யூஸ் வந்துட்டு நமக்கு கிளாஸ் நோட்ஸே சஃபிஷியண்ட்டாக இருக்கும். இது இல்லாமல் வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படித்தோன்னா அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அலாங் வித் that வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு மெயின்ஸ் எழுதும்போது நிறையா கரண்ட் அஃபேர்ஸ் கம்பைலேஷன் வரும், அதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் எஸ்ஏக்கு வந்து எப்போவுமே வந்து நம்மளோட ஓன் நோட்ஸ் தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ எஸ்ஏக்கு வந்து நான் தனியாக என்னோடய மெட்டீரியல் தான் மேக் பண்ணிக்கிட்டேன். மெயின்ஸில் வந்து ஆப்ஷனலுக்கு வந்து ரெண்டு பேப்பர்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் பேப்பருக்கு வந்து ஏன்ஷியன்ட் இந்தியா வந்து நான் உபிந்தர் சிங் புக் ஃபாலோ பண்ணேன். அண்ட் மெடிவல் இந்தியாவுக்கு வந்துட்டு previous year questions plus N C E R T. And second பேப்பரில் வந்து மாடர்ன் இந்தியாவுக்கு வந்து ஸ்பெக்ட்ரம் ப்ளஸ் ஏதாவது ஒரு டாப்பர் நோட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வேர்ல்டு ஹிஸ்ட்ரிக்கு வந்து நார்மன் லவ் புக் புக் வந்து யூஸ் பண்ணேன். இது இல்லாமல் வந்து நம்ம ஏதாவது டெஸ்ட் சீரீஸ் போகிறோம் அப்படின்னா அங்கே வந்துட்டு நம்மளுக்கு answer key and value addition மெட்டீரியல்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதையும் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் நமக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி நம்ம எடுத்து ஆட் ஆன் ஆட் ஆன் பண்ணிக்கணும்.
வருங்கால தலைமுறைக்கும் அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் இளைஞர்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
லைக் யூபிஎஸ்சியில் வந்து காம்படிஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எக்ஸாமும் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் மாறிட்டு வருது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து ஃபெலோ காம்படிட்டர்ஸை விட கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். அண்ட் ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டேஜில் வந்து அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்றத வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணி அதை அவங்களே வந்து ரெக்டிஃபை பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணுனா நமக்கு அந்த எக்ஸாம் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். அண்டு நம்மளால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும்.
இவ்வளோ நேரம் எங்களோட பேசினதுக்கு மிக்க நன்றி. உங்கள் வேலையை சிறப்புறச் செய்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.